ஹலோ மக்களே, நான் இப்போ சகுந்தலா அம்மா சமையல் பார்க்க போகிறோம் Srinivasan Chef சேனலில். இப்போ நம்ம ஆஃப் டம்ளர் உளுந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து இது 2 கப் அரிசி மாவுங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தான். ஆனால் வந்து பச்சரிசி மாவு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஆனால் கலர் மாறக்கூடாது. நல்லா ஹீட் ஆயிட்டாலே மணம் வீசும், மாவு நல்லா மணக்கும். 2 கப் மாவு போட்டாச்சுங்களா. இது வந்து 400 கிராம் அளவு. இப்போ இந்த கடலை அரை டம்ளர், டீ டம்ளரில் அரை டம்ளருங்க நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கடலை மாவை நம்ம சலிச்சு போட்டுக்கலாங்க. உளுந்து மாவும் அரைச்சி போட்டுக்கலாம். இது வந்து கடலை மாவு பாருங்கள், ரெண்டுமே அரைச்சி போட்டாச்சு. கடலை மாவு உளுந்து மாவு ரெண்டும் போட்டாச்சு. இப்போ நல்லா இதை வந்து நம்ம கலக்கி விட்டுக்கிறோம். பெரிய பூண்டா 10 பல் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வெண்ணெய், பெருங்காயம். இப்போ அளவுகள் சொல்கிறேங்க மறுபடியும் போடையில் பாருங்கள். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது பெருங்காயத்தூள். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம அளவளவாக கலக்கிக்கலாங்க. வெண்ணெய் ஒரு எலுமிச்சை அளவு பாருங்கள், வெண்ணெய் ஒரு எலுமிச்சை அளவு போட்டாச்சு. அப்போ இதில் வந்து நம்ம ஆயில் நல்லா காஞ்ச ஆயில், பூண்டு போட்டாச்சுங்க. காஞ்ச ஆயில் ஒரு 50 மில்லிக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து இது வந்து மிருதுவாக வர்றக்காக, பொறுப்பொறுப்பு வந்து மிருதுவாக வர்ற, கடினம் இல்லாமல் வர்றக்காக வெண்ணெய் போட்டுக்கிறேன். ஆயில் இது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு டீ டம்ளரில் ஒரு ஆஃப் டம்ளர் இருக்குங்க. நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா 2 டைம் நல்லா கழுவிட்டு அப்புறம் போடுங்க கடலைப்பருப்பை. இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்படி தொட்டால் குழி வரணும். அப்போ தான் உங்களுக்கு தட்டுறக்கு நல்லா வரும்.
நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் தட்டி போட்டுக்கலாங்க. வேறு இந்தளவு பெரிய ரவுண்டாகவும் போட்டுக்கலாம். நான் கையிலேயே தட்டி போடுவேன். நீங்கள் வந்து ஒரு பாலித்தீன் கவர் வச்சுக்கோங்க, எண்ணெய் கவரோ ஏதோ ஒன்று வச்சு தட்டி தட்டி போடுங்க. எனக்கு கையிலேயே நல்லா வரும், அதனால் நான் கையிலேயே போட்டுருவேன். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி போட்டுருவேன். நான் சீக்கிரம் சீக்கிரமாக போட்டுருவேன். இப்போ பாருங்கள், ஒன்று போட்டோன்னே மேலே வந்துச்சு இல்லைங்களா? எண்ணெய் கரெக்டான பதத்தில் காஞ்சிருக்கு, அதனால் நம்ம போடுறோம். இப்போ உள்ளேருந்து மேலே வெந்து மேலே முதங்கி வரும். அப்போ நம்ம எல்லாம் போட்டுட்டு திருப்பி விடணும். கொஞ்சம் வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம திருப்பி விடணும். அப்போ கொதி அடங்கின பின்னாடி எடுத்துக்கலாம். இந்த சலசலப்பெல்லாம் கொதி அடங்கின பின்னாடி நம்ம எடுத்துடலாம். கிறிஸ்பியான தட்டு வடை சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சுங்க, மொறுமொறுன்னு. நம்ம மாவு பிணையில் வந்து டால்டாவும் போடலாங்க. சூடான எண்ணெய் சூடாக கொதிக்க காய வச்சு அப்புறம் ஊற்றுனோம்னால் நல்லா மொறுமொறுப்பு வருங்க. டால்டா வந்து மிருதுவாக வர்றக்காக டால்டா போடுறது, வெண்ணெயும் போடுறது, ஏன்னா கடுகடுப்பு வராமல் இருக்கிறக்காக. நானும் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தட்டு வடை ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், 400 கிராமுக்கு எவ்வளோ தட்டு வடை ஆகிருக்கு பார்க்கலாம். இந்த சகுந்தலாமா சமையலில் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நீங்களும் இதே அளவுகள் வைத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்டியாகவும் மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. ஈஸியான முறையில், சுலபமான முறையில் இந்த தட்டு வடை பாருங்கள் எப்படி பொறு பொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றேன் பாருங்கள் எப்படி சவுண்டு வருதுன்னு. ஹாய் மக்களே, இந்த சகுந்தலா அம்மா சமையல் பார்க்குறவங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். சூப்பராக இருக்குது தட்டு வடை.